அன்பு உறவுகளுக்கு வணக்கம். ரோஸ் ஸ்டைலோட இந்த எபிசோடில் சீனி கிழங்கை வச்சு இன்னொரு ரெசிபி பண்ண போகிறோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி கார்த்திகை, மார்கழி, தை இந்த மாதிரி மாதங்களில் அதிகமாக கிடக்கு கிடைக்கக்கூடிய சீசன் கிழங்கு தான் சீனி கிழங்கு. இதை வச்சு நம்ம ஒரு கூட்டு வகை தான் பண்ண போகிறோம். முதல்ல சீனி கிழங்கை நல்லா கழுவி சிறு சிறு துண்டாக வெட்டி வச்சுக்கிடணும். ஒரு சின்ன கப்பு அளவுக்கு தேங்காய், ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு காஞ்ச மிளகாய், ரெண்டு மூணு பல் பூண்டு, இது இவ்வளோத்தையும் மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கணும். அப்புறம் தாளிப்புக்கு கொஞ்சம் கடுகு, உளுந்து, வெங்காயம், கருவேப்பிலை. இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு அது கூட இந்த வெட்டி வச்ச சீனி கிழங்கையும் சேர்த்து வதக்கி, இந்த வதக்கி வதக்குனதோட அரைச்சி வச்ச தேங்காய் கலவையும் ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு மூடி வச்சிடணும். கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். உப்பும் காரமும் குறைவாக தான் வைக்கணும். அதிக உப்போ காரமோ சேர்த்துட்டோம்னா நல்லா இருக்காது. நல்லா கெட்டியாக சுண்டி வரவும் இறக்கி வச்சு பரிமாற வேண்டியதான். மீன் குழம்பு, புளிக்குழம்பு, இப்படி கார குழம்புகளுக்கு இந்த சீனி குழம்பு கூட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.